அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு வெற்றியாளர்கள் கடைபிடிக்கும் ரகசியம் அப்படின்ற காணொலியை பார்க்க போகிறோம். உலகத்தில் யாரும் தோல்விக்காக பிறக்கவில்லை, ஒவ்வொருவரும் வெற்றிக்காகவே பிறந்தவர்கள். ஆனால் ஏன் சிலர் வாழ்நாளெல்லாம் பாடுபட்டும் வெற்றி காணப்படவில்லை? ஏன் சிலர் எளிதாக அனைத்தையும் சாதிக்கிறார்கள்? இதற்கு முன்னர் ஒரு மிகப்பெரிய ஆழமான ரகசியம் இருக்கிறது. அது நெறிமுறை, டிசிப்ளின். ஒருவித சீடு ஒரு பெரிய மரமாக எப்படி ஒரு விதை மரமாக மாறுகிறதோ, அதற்கு எப்படி மண், நீர், வெப்பம், அன்பு ஆகியவை தேவைப்படும், அதே போல் வெற்றிக்கும் சில நெறிமுறைகள் தேவைப்படுகிறது. அந்த நெறிமுறைகளை முறையாக பின்பற்றினால் வெற்றி தாமதமாகலாம், ஆனால் தவறாது. சிலர் கூறுகிறார்கள், என்னிடம் அதிர்ஷ்டமில்லை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அதிர்ஷ்டம் என்பது தயாராக இருக்கும் மனதிற்கு வாய்ப்பு தருவதுதான். வெற்றி என்பது ஒரே ஒரு நாளில் உருவாகாது, அது நம் தினசரி நெறிமுறையில் தான் வளர்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் சிறிய சிறிய மாற்றங்களை செய்ய ஆரம்பித்தால் ஒரு வருடத்தில் உங்கள் வாழ்க்கை முழுமையாக மாறிவிடும். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார், உனது கடமையை செய், பலனை பற்றி சிந்திக்காதே. அதாவது நம் கவனம் நெறிமுறை மீது இருக்க வேண்டும், வெற்றியை பற்றி பயத்திலும் ஆசையிலும் அல்ல. உலகத்தில் பெரிய ஆளுமைகள் எல்லாம் Abdul Kalam, Steve Jobs, Swami Vivekanandar, Nelson Mandela, இவர்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான விஷயம் இருந்தது. அதுதான் வெற்றிக்கான ரகசியம். வெற்றிக்குரிய 100% அஃபர்மேஷன் மனம் மற்றும் சிந்தனையை சார்ந்ததுதான். தினமும் காலை எழுந்தவுடன் உங்களை வெற்றி பெற்றவன் என்று மனதில் உறுதி கொள்ளுங்கள். தோல்வியை பற்றி நினைக்காமல் வெற்றியை உணர்ந்துவிட்டு செயல்படுங்கள். உங்களின் சிந்தனை வேகம் மற்றும் தெளிவு வெற்றியின் அடிப்படையாக இருக்கட்டும். எதிர்மறை சிந்தனைகளை உடனே மாற்றி நேர்மறையாக மாற்றுங்கள். என்னால் முடியும், நான் செய்வேன் என்ற நம்பிக்கையை உங்கள் மூளையின் சக்தி பந்தாக மாற்றுங்கள். தினசரி பழக்க வழக்கமாக காலை 5 மணி அல்லது அதற்கு முன்றே எழுந்து தியானம் செய்வதை ஒரு மிகப்பெரிய சக்தியாகும். ஒரு நாளில் குறைந்தது 10 நிமிடம் முழு அமைதியில் இருங்கள். ஒரே நேரத்தில் ஒரே காரியத்தில் மனதை நிறுத்தும் பழக்கம் வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் நாளை திட்டமிடாமல் தொடங்க வேண்டாம். ஒவ்வொரு நாளும் குறைந்தது ஒரு சிறிய முன்னேற்றத்தை பதிவு செய்து வையுங்கள். உணவு மற்றும் உடல் கட்டுப்பாடுகள் பற்றி பார்க்கும் பொழுது, பச்சை உணவுகள் உங்கள் மூளையின் அதிர்வெண்ணை அதிகப்படுத்துகிறது. சாப்பாட்டை குறைத்து சுவாசத்தை ஆழப்படுத்துங்கள். தினமும் குறைந்தது 20 நிமிடங்கள் உடற்பயிற்சி அல்லது யோகா போன்ற பயிற்சிகளை செய்யுங்கள். நீர் அதிகமாக குடியுங்கள். அதிர்வுகள் சீராகும். இரவு தூங்குவதற்கு முன் கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். மன உறுதி மற்றும் நம்பிக்கை சம்பந்தமாக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உங்கள் நோக்கம் மாறக்கூடாது. ஒரு தடவை தீர்மானித்த விஷயத்தின் பின் எந்த காரணத்தை கொண்டும் பின்வாங்கக்கூடாது. கடவுள் உங்களுடன் இருக்கிறார் என்ற நம்பிக்கை வாழ்க்கையை பாதுகாப்பாக மாற்றும். என்னால் முடியும், நான் செய்வேன் என்ற சொல் உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருக்க வேண்டும். மன அழுத்தம் வந்தால் மூச்சை ஆழமாக இழுத்து புன்னகையாக வெளியிடுங்கள். சூழல் மற்றும் ஆற்றல் சம்பந்தப்பட்ட அஃபர்மேஷன். உங்கள் சுற்றமும் உங்கள் ஆற்றலை பாதிக்கும். நல்ல சூழலை தேடுங்கள். பாசிட்டிவான ஆட்கள் அருகே இருக்குமாறு செய்து கொள்ளுங்கள். வீட்டின் கோணல் பொருட்களை நீக்குவது அது சக்தியை அதிகப்படுத்துவதற்குரிய ஒரு வழி. வாசனை, நல்ல வெளிச்சங்கள், நல்ல இசை, இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுடைய மனதை ஆல்ஃபா நிலைக்கு கொண்டு செல்லும். வெற்றி பெற்றவர்களின் வாழ்க்கை கதைகளை படித்து உணர்ந்து கொள்ளுங்கள். செயல் மட்டும் திடநிலைகளை பார்ப்போம். சிந்தித்தது போதாது, உடனே செயல்பட வேண்டும் என்று முயற்சி செய்யுங்கள். சிறிய வெற்றிகளையும் உங்களுக்குள் கொண்டாடுங்கள். பிறரை குறை சொல்லாதீர்கள். உங்களை சீரமைக்க தொடங்குங்கள். வேலைக்குள் முழு மனம், முழு ஆற்றலை செலுத்துங்கள். நேரத்தை மதிக்காதவன் வெற்றியிலிருந்து விலகிவிடுகிறான். ஆன்ம மற்றும் சக்தி தியானம். தியானம் உங்கள் மூளையில் புதிய வழிகளை திறக்க செய்கிறது. ஒவ்வொரு நாளும் உங்களுக்குள் ஒரு சிறிய அமைதி பகுதியை உருவாக்குங்கள். பிரார்த்தனை என்பது கேட்பதல்ல, அது இணைவது. உள்மனதுடன் பேசுவது வெற்றியின் முக்கியமான ரகசியமாகும். மூச்சை கட்டுப்படுத்தும் ஒருவர் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவார். அறிவு மற்றும் கற்றல் சம்பந்தப்பட்டமாக தினமும் குறைந்தது ஒரு புதிய விஷயத்தை கற்றுக்கொள்ளுங்கள். புத்தகங்கள் அவை தெய்வத்தின் கதவுகள். உங்கள் திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். பழைய அனுபவங்களிலிருந்து பாடங்களை எடுத்து அதை திரும்பவும் ரீகால் செய்யுங்கள். வெற்றி பெற்றவர்களை ஆய்வு செய்யுங்கள். அவர்களுடைய சிந்தனையை பின்பற்றுங்கள். மன உறுதியும் பொறுமையும். வெற்றி மெதுவாக வரும், ஆனால் அது நிச்சயமாக வரும். உடனடி பலனை எதிர்பார்க்காதீர்கள். முயற்சியை நிறுத்தாமல் தொடருங்கள். பிறர் விமர்சனங்களை கேட்டு துவண்டு விடாதீர்கள். வாழ்க்கையில் எந்த தடையும் உங்கள் வளர்ச்சிக்காக படியாக அமையட்டும். நன்றி மற்றும் சேவை. தினமும் நன்றி சொல்லும் பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள்.
பிறருக்கு உதவுங்கள், அதே சக்தி பல மடங்கு உங்களிடம் திரும்பி வரும். நற்பணி செய்வது மன ஆற்றலை மிக வேகமாக உயர்த்தும். கடவுள் உங்களுக்காக ஒரு பெரிய திட்டம் வைத்திருக்கிறார் என்று நம்புங்கள். நம்பிக்கையும் முயற்சியும் தியானமும் 100% வெற்றி அடையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் வெற்றிக்கான ரகசியம் 3 கட்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் கட்டம் நம்பிக்கை, நான் செய்வேன், என்னால் முடியும் என்பது. இரண்டாவது கட்டம் நெறிமுறையை கடைபிடிப்பது, உங்கள் வாழ்க்கையில் கடைபிடிக்கும் ஒழுங்குகள். மூன்றாவதாக நடைமுறை, தினசரி செயலில் அதை வெளிப்படுத்துதல். இந்த மூன்றும் இருந்தால் 100% வெற்றி என்பது நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். நீங்கள் நினைப்பது, உணர்வது, செய்வது இவை அனைத்தும் ஒரே திசையில் போக வேண்டும். அதுதான் அலைன்மெண்ட், அதாவது உள்ளும் புறமும் ஒரே பக்கமாக இருக்க வேண்டும். பலர் தோல்வி அடைவதற்கான காரணம் அவர்கள் உள்ளே ஒரு சிந்தனை, ஆனால் வெளியே அதற்கு எதிரான செயல்பாடு. இந்த ஒத்திசைவு இல்லாமையே வெற்றியை தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால்தான் பெரிய ஆன்மீக ஆசான்கள் சொல்லுகிறார்கள், சிந்தனை தூய்மையாக இருக்கட்டும், அந்த தூய்மை செயலில் வெளிப்படட்டும், அதே நேரம் பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்ய தொடங்கும் என்று. வெற்றி என்பது ஒரு கடவுள் ரகசியம் அல்ல, அது ஒரு சிந்தனை வடிவம். அந்த சிந்தனை வடிவத்தை மாற்றுவதற்கு தேவையான நெறிமுறைகள் தான் நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். அவை உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒளியாக, உங்கள் மனதில் உற்சாகமாக, உங்கள் முயற்சியில் சக்தியாக மாறக்கூடியது. மேலும் வெற்றியின் வழி மிகவும் எளிதானது, ஆனால் அதை நடைமுறையில் வைப்பதுதான் சிரமம். இன்றைய உலகம் வேகமாக ஓடுகிறது. அதில் நம்முடைய மனமும் அமைதியும் கலங்குகின்றன. அதனால் உண்மையான வெற்றியாளர் என்பது அந்த கலக்கத்திலும் அமைதியை காப்பதிலும் தான் இருக்கிறது. இந்த நெறிமுறைகளை உங்கள் மனதில் நெருப்பு தூண்டுகோல் போல நீங்கள் பயன்படுத்த வேண்டும். நீங்கள் அவற்றை நம்பி வாழ்ந்து கடைபிடிக்க தொடங்கினால் உங்கள் வாழ்க்கையில் தடைகள் தடைகளாக தெரியாது, படிக்கட்டுகளாக தோன்றும். நீங்கள் கவனித்திருப்பீர்கள், ஒரு சிறிய விதை ஒரு பெரிய மரமாக மாற பல நாட்கள் எடுக்கிறது. அதை நம்பிக்கை இல்லாமல் நடுபவனும் நீர் இல்லாமல் வளருபவனும் இதே போல வெற்றியும் ஒரு விதைதான். இது உங்கள் மனதில் விதைக்கப்படுகிறது, உங்கள் செயலில் நீரூற்றப்படுகிறது, உங்கள் நம்பிக்கையில் வெளிச்சம் பெறுகிறது. நீங்கள் தினமும் சிறிதளவுதான் முன்னேற்றுங்கள். நீங்கள் ஏற்கனவே வெற்றி பாதையில் உள்ளீர்கள். வெற்றி என்றால் எல்லாவற்றையும் கடந்து போவதல்ல, நேற்றைய உங்களை விட இன்றைய நீங்கள் சிறப்பாக இருப்பதுதான். ஒரு நாள் நீங்கள் உங்களை திரும்பி பார்த்தால் இந்த நெறிமுறைகளின் சக்தியை உணர்வீர்கள். உங்கள் மனம் தெளிவாகும், உங்கள் உடல் உறுதியாகும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு அமைதி, ஒரு ஒளி, ஒரு நம்பிக்கை நிரம்பும். உலகம் உங்களிடம் எதிர்பார்ப்பது ஒன்றே, நீங்கள் உங்கள் சிறந்த வடிவத்தில் இருக்கிறீர்களா? அதற்கான பதில் இந்த நெறிமுறைகள் தான் உள்ளது. நம்பிக்கை கொண்டு தொடங்குங்கள், நெறி கொண்டு வளருங்கள், நடவடிக்கை கொண்டு உயருங்கள். இந்த மூன்று இணைந்தால் உங்கள் வாழ்க்கை ஒரு ஒளிக்கதிராக மாறும். ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய வாசகங்கள்: நான் வெற்றியை பெறுவேன், இன்று நான் முன்னேறுவேன், இன்று நான் எனது சக்தியை முழுமையாக வெளிப்படுத்துவேன். இந்த உறுதிமொழியை உங்கள் மூளையில் ஒரு புதிய பாதையை உருவாக்கும். இந்த பாதைகள் தான் உங்களை நீங்கள் கனவு காணும் உச்சநிலைக்கு அழைத்துச் செல்லும். நீங்கள் இப்போது செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். இந்த மூன்று வகையான நெறிமுறைகளை இன்றே தொடங்குங்கள். அவை உங்கள் பழக்கமாக மாறும் பொழுது நீங்கள் நினைக்காமலேயே வெற்றி உங்கள் பக்கம் ஓடி வரும். உலகம் உங்களிடம் எப்படி இதை செய்தீர்கள் என்று கேட்கும் பொழுது நீங்கள் சிரித்துக்கொண்டே சொல்லலாம், நான் என்னுடைய வாழ்க்கையில் நெறிமுறையை ஏற்படுத்தினேன். அந்த ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையை மாற்றிவிடும். நீங்கள் நம்புங்கள், நீங்கள் செயல்படுங்கள், நீங்கள் பிரகாசியுங்கள் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.